தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் கவர்னர் உரையுடன் ஜனவரி ஆறாம் தேதி தொடங்குகிறது. கவர்னர் உரையை முழுமையாக படிப்பார் என மீண்டும் நம்புகிறோம். அவருக்கு உரை நிகழ்த்தத்தான் அனுமதியை தவிர கருத்து சொல்ல அனுமதி இல்லை என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார்.
இண்டி கூட்டணி எம்பிக்களின் தொடர் முழக்கங்களுக்கிடையே லோக்சபா தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கிய குளிர்கால கூட்டத்தொடர் நிறைவடைந்தது.
நமது ஜனநாயகத்தை உலகம் எதிர்பார்த்துக் கொண்டுள்ளது. நமது நடத்தை மூலம் நமது மக்களை தோல்வியடைய செய்துவிட்டோம் என ராஜ்யசபா தலைவர் ஜெகதீப் தன்கர் கூறினார். பார்லிமென்ட்டுக்கு இடையூறு என்பது மக்களின் நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் கேலி செய்கின்றன. மக்களின் நன்மைக்காக சேவை செய்ய கிடைத்த பொன்னான வாய்ப்பை வீணடித்தோம் என்றும் தெரிவித்தார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா பார்லிமெண்ட் கூட்டுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மத்திய சட்டத்துறை அமைச்சர் லோக்சபாவில் தீர்மானத்தை முன்மொழிந்த நிலையில் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டது.
ஹரியானா மாநில முன்னாள் முதல்வரும் இந்திய தேசிய லோக்தளம் கட்சித் தலைவருமான ஓம் பிரகாஷ் சவுதாலா மாரடைப்பால் மரணமடைந்தார். அவருக்கு வயது எண்பத்து ஒன்பது. ஓம் பிரகாஷ் சவுதாலா மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
இந்திய தேசிய லோக்தள கட்சித் தலைவரும் ஹரியானா முன்னாள் முதல்வருமான ஓம் பிரகாஷ் சவுதாலா மாரடைப்பால் காலமானார். இவரது மறைவுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். ஓம் பிரகாஷ் சவுதாலா பல ஆண்டுகளாக மாநில அரசியலில் தீவிரமாக இருந்தார். சௌத்ரி தேவிலாலின் பணியை தொடர்ந்து முன்னெடுத்து சென்றவர். இந்த துயரமான நேரத்தில் அவரது குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாந்தி என கூறியுள்ளார். முன்னாள் முப்படைகளின் தலைமை தளபதி பிபின் ராவத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி மரணமடைந்தார். அவரது மரணத்திற்கு மனித தவறே காரணம் என பார்லிமெண்ட் நிலைக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்லாமியர்களின் மக்கள் தொகை ஐம்பத்தோரு சதவீதம் உள்ள நாடுகளில் ஜனநாயகம், சமத்துவம் மற்றும் மதச்சார்பின்மை இருப்பதில்லை என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி முஸ்லிம் மக்கள் குறித்து பேசியது சர்ச்சையாகியுள்ளது. அவரது இந்த கருத்தை முஸ்லிம் அமைப்புகள் கண்டித்துள்ள நிலையில் அவர் அதை திரும்ப பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளன.
செம்பரம்பாக்கம் ஏரி முன்னெச்சரிக்கை அறிவிப்பின்றி திறந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் இறந்தனர். லட்சக்கணக்கான வீடுகளை தண்ணீர் சூழ்ந்தது. இதை மக்கள் மறந்துவிட்டதாக இபிஎஸ் நினைக்கிறார். இதை மறைத்து சாத்தூர் அணையை வைத்து இபிஎஸ் பொய் பேசி வருவதாக முதல்வர் ஸ்டாலின் ஈரோட்டில் பேசினார். சட்டமன்றத்தில் இபிஎஸ் சத்தம் போட்டு பேசியது வெளியே காண்பித்திருந்தால் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என சொல்லும் இபிஎஸ்க்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். காலி குடம் உருண்டால் சத்தம் அதிகமாகத்தான் இருக்கும் என்றார்.
ஃபெஞ்சல் புயல் பாதிப்பு பகுதிகளை இரவு பகல் பார்க்காமல் அரசு இயந்திரம் செயல்பட்டதால் தான் மக்கள் ஓரிரு நாளில் இயல்பு நிலைக்கு திரும்பினர். எங்கள் அரசின் வெற்றியை தாங்கிக் கொள்ள முடியாமல் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி வயிற்றெரிச்சலால் புலம்புகிறார் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூறினார். செந்தில் காமெடி போல இபிஎஸ் தவறான தகவலை திரும்ப திரும்ப சொல்கிறார். எங்களை பார்த்து இவ்வளவு பேசும் அவர் மத்திய அரசை பார்த்து கீச்சு குரலில் கூட பேசவில்லை என கடுமையாக விமர்சித்தார்.
கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் ஸ்டாலின், ஈரோடு கிழக்கு தொகுதி திமுக கூட்டணி வசமாகும். தொகுதியில் யார் போட்டியிட வேண்டும் என்பது குறித்து காங்கிரசுடன் கலந்தாலோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்று கூறினார்.
ஈரோடு கிழக்கு தொகுதியில் நடைபெறவிருக்கும் இடைத்தேர்தலில் கடந்த இடைத்தேர்தலில் தோல்வியை தழுவிய தென்னரசுவை போட்டியிட வைக்கலாமா அல்லது முன்னணி நிர்வாகிகளான ஆற்றல் அசோக்குமார், வீரகுமார் ஆகியோரில் ஒருவரை நிறுத்தலாமா என்பது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் கீழநத்தத்தைச் சேர்ந்தவர் ராஜாமணி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கைதான மாயாண்டி என்பவர் திருநெல்வேலி கோர்ட்டில் ஆஜராக வந்தார். கோர்ட் வாசலில் நான்கு பேர் கும்பல் அவரை வெட்டி படுகொலை செய்துவிட்டு தப்பியது. இருதயராஜ், சிவா, மனுராஜ், தங்க மகேஷ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர்.
நெல்லை கோர்ட் வாசலில் இருபத்தி எட்டு வயதான மாயாண்டி என்பவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பழிக்கு பழியாக நடந்த இந்த சம்பவத்தில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எவ்வித பதற்றமும் இன்றி மாயாண்டியை சாய்த்துவிட்டு காரில் தப்பி செல்கின்றனர். அந்த வழியாக காரில் சென்ற ஒருவர் இதை வீடியோ எடுத்துள்ளார். இந்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. நெல்லை கோர்ட் வளாகத்தில் இளைஞர் கொலை செய்யப்பட்டது தொடர்பான வழக்கை சென்னை ஹைகோர்ட் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்தது. போலீசார் பாதுகாப்பு பணியில் இருந்தபோது கொலை நடந்துள்ளது. போலீசார் ஏன் தடுக்கவில்லை என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் கொலை குறித்தும் கோர்ட்டுகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு குறித்தும் அறிக்கை அளிக்கும்படி தமிழக அரசுக்கு உத்தரவிட்டனர்.
எங்கும் கொலை, எதிலும் கொலை என்ற திமுக ஆட்சியின் அவல நிலைக்கு கோர்ட்டுகள் கூட விதிவிலக்கல்ல. கோர்ட்டு வாயில்களில் குற்ற செயல்கள் தொடர்ந்து நடப்பது முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு படு பாதாளத்திற்கு சென்றுவிட்டதன் அத்தாட்சி என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். போட்டோ ஷூட்டிலும் மடைமாற்று அரசியலிலும் மட்டுமே செலுத்தும் கவனத்தை தனது முதல் பணியான சட்டம் ஒழுங்கை காப்பதிலும் செலுத்துமாறு முதல்வர் ஸ்டாலினை வலியுறுத்தியுள்ளார். தமிழகம் முழுதும் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. கோர்ட்டு வளாகம், அரசு அலுவலகம் என எந்த இடத்திலும் பொதுமக்கள் உயிருக்கு பாதுகாப்பில்லாத நிலை நிலவுகிறது என தமிழக பாஜக தலைவர் annamalai கூறியுள்ளார். சமூக விரோதிகளுக்கு திமுகவோ தனது கட்சியில் பதவியும் அதிகாரமும் கொடுத்து வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார்.
பல்கலைக்கழக துணைவேந்தர் தேர்வுக் குழுவில் வேண்டுமென்றே யுஜிசி உறுப்பினர் தவிர்க்கப்பட்டிருக்கிறார். மூன்று பல்கலைக்கழகங்களுக்கு ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள தேடுதல் குழுவை திரும்பப் பெற வேண்டும் என கவர்னர் ரவி கூறியுள்ளார். யுஜிசி உறுப்பினர் இல்லாமல் தேடுதல் குழுவை அமைத்தால் அது கோர்ட்டால் நிராகரிக்கப்பட நேரிடும். யுஜிசி உறுப்பினரை சேர்த்து புதிய தேடுதல் குழுவிற்கான அரசாணையை வெளியிட வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
உயர்கல்வித்துறையில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழகம் உள்ளது. இதனை சீர்குலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் கவர்னர் ரவி தொடர்ந்து குறுக்கிட்டு வருகிறார் என அமைச்சர் கோவி செழியன் கூறினார். கவர்னர் ரவி இதே நிலையை தொடர்ந்தால் முதல்வர் ஸ்டாலினுடன் கலந்து பேசி தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சட்ட ரீதியாக அவரது செயல்பாடுகளை வரையறுக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் தெரிவித்தார்.
சட்டவிரோத பணப்பரிமாற்ற விவகாரத்தில் செந்தில் பாலாஜி ஜாமீனை ரத்து செய்ய கோரிய வழக்கில் தமிழக அரசு என்ன சொல்ல வருகிறது? கடந்த முறை பதில் சொல்கிறோம் என்று கூறியதால் நோட்டீஸ் அனுப்பவில்லை. ஆனாலும் தற்போது வரை தமிழக அரசிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை என தமிழக அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் கண்டனம் தெரிவித்தது.
கொடி நட்டு மேடை அமைப்பதிலிருந்து கட்சிக்காக அனைத்து வேலைகளையும் செய்யும் தங்களை மதிக்காமல் புதிதாக வருபவர்களை சீமான் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார். எனவே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஐநூறு உறுப்பினர்கள், ஒன்றிய மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் இருபது பேர் என அனைவரும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கூட்டாக விலகுகிறோம் என கிருஷ்ணகிரி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
தமிழகம் முழுதும் அனைத்து துறைகளிலும் நடைபெற்ற ஊழல்கள் குறித்த விவரங்களை பாரதிய ஜனதா தலைவர் annamalai யால் அமைக்கப்பட்டிருக்கும் சிறப்பு குழு திரட்டி வருகிறது. இதனால் தமிழகம் முழுதும் இருக்கும் ஒப்பந்ததாரர்கள் பலரும் பதற்றமடைந்துள்ளனர்.
ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர் அஜ்மீர் நெடுஞ்சாலையில் சமையல் கேஸ் ஏற்றிச் சென்ற லாரி மற்றொரு லாரி மீது பயங்கரமாக மோதி தீப்பிடித்தது. அந்த லாரிக்கு அருகில் சென்ற பல வாகனங்கள் தீப்பற்றி ஒன்றுடன் ஒன்று மோதின. இந்த விபத்தில் பதினோரு பேர் பலியானார்கள், நாற்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். சிலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகிறது. பலியானவர்களின் குடும்பத்துக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்க பிரதமர் மோடி உத்தரவிட்டார். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அரசு கவிழ்ந்த பிறகு இந்துக்களுக்கு எதிராக இரண்டாயிரத்து இருநூறு வன்முறை சம்பவங்கள் நடந்துள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதே காலகட்டத்தில் பாகிஸ்தானிலும் நூற்று பனிரண்டு வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவித்தது. மத்திய பிரதேச மாநிலம் போபால் அருகே மண்டோரா கிராமத்தில் உள்ள வனப்பகுதியில் ஒரு வாகனம் ஆளில்லாமல் நின்றது. தகவலின் பேரில் அங்கு வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் போலீசாரின் உதவியுடன் சோதனை நடத்தினர். அந்த வாகனத்தில் இருந்து பத்து கோடி ரூபாய் பணம் மற்றும் ஐம்பத்தி இரண்டு கிலோ தங்க நகைகள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பணம் மற்றும் நகைகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
டெல்லி நொய்டா விரைவுச் சாலையில் சுங்க கட்டணம் வசூலிக்க தடை விதித்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே சுங்க கட்டணம் வசூலிக்க தடை விதித்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினாறில் தீர்ப்பளித்தது.
அங்கோலா, தாய்லாந்து, நேபாளம், பூட்டான், மலேசியா, மாலத்தீவு, செர்பியா, பிலிப்பைன்ஸ் உட்பட இருபத்தாறு நாடுகளுக்கு இந்தியர்கள் விசா இல்லாமல் செல்லலாம் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. டெல்லியில் கடும் குளிர், காற்று மாசு காரணமாக பொதுமக்கள் தவிக்கின்றனர். பல இடங்களில் காற்றின் தரக்குறியீடு எண் நானூறு புள்ளிகளுக்கு மேல் சென்றுள்ளது. துவாரகாவில் காற்று தரக்குறியீடு எண் நானூற்று அறுபதை தாண்டியது. நாடு முழுதும் உரிய அங்கீகாரமின்றி செயல்படும் கடன் வழங்கும் நிறுவனங்கள், தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்ய பணிக்குழு ஒன்றை இந்திய ரிசர்வ் வங்கி நியமித்தது. அந்த குழு தாக்கல் செய்த அறிக்கையில் உரிய அங்கீகாரமின்றி கடன் வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களுக்கு அதிகபட்சமாக ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒரு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கவும் பரிந்துரைக்கப்பட்டது. குவஹாத்தி ஆர் எஸ் எஸ் மற்றும் முக்கிய இந்து அமைப்பினர் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்ட அல்கொய்தாவுக்கு நெருக்கமான வங்கதேச பயங்கரவாதி உட்பட எட்டு பேரை அசாம் சிறப்பு அதிரடிப்படை போலீசார் கைது செய்தனர். இதனால் நாடு முழுதும் நடத்தப்படவிருந்த பயங்கரவாத தாக்குதல் சதி முறியடிக்கப்பட்டது.
திருப்போரூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் செலுத்திய காணிக்கை எண்ணப்பட்டன. அப்போது உண்டியலில் விலை உயர்ந்த செல்போன் ஒன்றும் இருந்தது. செல்போன் உரிமையாளருக்கு தகவல் அளித்த கோயில் நிர்வாகம் போனில் இருந்த ஃபைல்ஸ்களை மட்டும் எடுக்க அனுமதி அளித்தது. உண்டியலில் விழுந்த பொருட்கள் சுவாமிக்கு சேரும் என கூறிய நிர்வாகம் அவருக்கு செல்போனை திருப்பி வழங்கவில்லை.
காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில் உண்டியல்கள் ஐம்பத்தாறு நாட்களுக்கு பிறகு திறந்து எண்ணப்பட்டது. இதில் ஐம்பத்தி ஏழு லட்சத்து முப்பத்து ஆறாயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டு ரூபாயும் நூற்று எழுபத்தி எட்டு கிராம் தங்கமும் வெள்ளி அறுநூற்று பதினோரு கிராமும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். சபரிமலையில் நடப்பு மண்டல கால சீசன் நவம்பர் பதினாறில் துவங்கியது. நடப்பு மண்டல காலத்தில் சபரிமலைக்கு இருபத்தைந்து லட்சம் பக்தர்கள் வந்துள்ளனர். கடந்த ஆண்டு போல் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருக்காமல் தரிசனம் நடத்தி திரும்பினர். பிரசாதத்துக்கு தட்டுப்பாடு ஏற்படவில்லை என தேவசம் போர்டு தெரிவித்தது.
ஆந்திர கடலோர பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல், அதனை ஒட்டிய தென்மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகம் வரை வீசக்கூடும் என வானிலை மையம் தெரிவித்தது. இந்த அறிவிப்பை தொடர்ந்து மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. புதிதாக யானை வாங்கி அதனை பராமரிக்கும் செலவையும் ஏற்கும் வகையில் பக்தர்கள் யானை வாங்கி கொடுத்தால் பெற்றுக் கொள்ளப்படும் என அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். நெல்லை அருகே மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட இடத்தில் கேரள மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். இந்த மருத்துவ கழிவுகள் ஆபத்தானவை அல்ல, இதில் சோதனைக்கு பயன்படுத்தப்படும் மாதிரிகளே அதிகம் உள்ளன. கழிவுகளை அகற்றுவது குறித்து கேரள அரசு நடவடிக்கை எடுக்கும். எங்களின் ஆய்வறிக்கை நாளை அரசிடம் சமர்ப்பிக்கப்படும் என அதிகாரிகள் கூறினர். அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் குரூப் டூ, டூ ஏ தேர்வு கணினி வழியில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தேர்வு ஓ எம் ஆர் ஷீட் முறையில் நடைபெறும் என டி என் பி எஸ் சி அறிவித்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருந்து தங்களை விடுவிக்க கோரி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மனு தாக்கல் செய்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறை பதிலளிக்க சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு மருத்துவமனையில் விபத்தில் சிக்கியவர்கள் மற்றும் தற்கொலை செய்து கொண்டவர்களின் உடல்களை பிரேத பரிசோதனை செய்ய மருத்துவர்கள் திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்புவதாக புகார் எழுந்துள்ளது. இறந்தவர்களின் உறவினர்கள் பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வருவதாகவும் பல்லடம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு பல்லடம் வட்டாட்சியரிடம் சமூக ஆர்வலர்கள் மனு அளித்தனர். கோவை வடவள்ளி கல்வீரம்பாளையத்தைச் சேர்ந்தவர் ஐயாசாமி. கூலி தொழிலாளியான இவர் தனது மனைவி மாரம்மாளுடன் கல்வீரம்பாளையத்திலிருந்து அரசு பஸ்ஸில் சென்றுள்ளார். தொண்டாமுத்தூர் அருகே பஸ் சென்றபோது ஐயாசாமிக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. வலியால் துடிதுடித்த அவர் சரிந்து விழுந்து இறந்தார். தகவல் அறிந்த போலீசார் அவரது உடலை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். விசாரித்து வருகின்றனர். நாமக்கல்லில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் முட்டைக்கு கத்தார் நாட்டில் உள்ள கட்டுப்பாடுகளை நீக்கக் கோரி எம் பி ராஜேஷ்குமார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் மனு அளித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அடுத்த தாவரக்கரையில் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த பத்து வயது சிறுமி திவ்யாஸ்ரீ மின் வயரை தொட்டதால் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே இறந்தார். தகவல் அறிந்த போலீசார் சிறுமியின் சடலத்தை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பினர். வீட்டின் அருகே காட்டு யானைகள் வருவதை தடுக்க போடப்பட்டிருந்த மின் விளக்கில் மின் கசிவு ஏற்பட்டது தெரியாமல் சிறுமி ஒயரை தொட்டதால் விபரீதம் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வேலூரில் காவல்துறையினரால் குற்ற வழக்குகளில் பறிமுதல் செய்யப்பட்ட இருசக்கர வாகனங்கள், மூன்று சக்கர வாகனங்கள், கார் உள்ளிட்டவைகள் பொது ஏலம் நடந்தது. மக்கள் நுழைவு கட்டணமாக ரூபாய் நூறு செலுத்தி பொது ஏலத்தில் கலந்து கொண்டு வாகனங்களை வாங்கிச் சென்றனர்.
புதுச்சேரியிலிருந்து பெங்களூர், ஹைதராபாத் நகரங்களுக்கு இண்டிகோ நிறுவனம் மீண்டும் விமான சேவையை துவக்கியது. புதுச்சேரி ஏர்போர்ட்டிற்கு வந்த இண்டிகோ விமானத்திற்கு வாட்டர் சல்யூட் அடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான சேவையை கவர்னர், முதல்வர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி பேரூராட்சி பகுதியில் கட்டப்பட்ட புதிய கட்டடங்களை அமைச்சர் ஐ பெரியசாமி திறந்து வைத்தார். காரில் கிளம்பிய அவரை நான்காவது வார்டு பொதுமக்கள் முப்பது பேர் வழிமறித்தனர். தாங்கள் வசிக்கும் பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி மனு கொடுத்தனர். அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய மத்திய அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி திருப்பூரில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற விடுதலை சிறுத்தை கட்சியினர் எண்பது பேரை போலீசார் கைது செய்தனர். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு நீலகிரி மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி முரளிதரன் அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்து உத்தரவிட்டார். திருநெல்வேலி மாவட்டம் நடுக்கல்லூர், கோடகநல்லூர், கொண்டாநகரம் ஆகிய இடங்களில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளை கேரள மாநில மாசு கட்டுப்பாடு வாரியம் அகற்ற வேண்டும் என தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. அதன் பேரில் கேரள மாநில மாசு கட்டுப்பாடு வாரிய அதிகாரிகள் பத்து பேர் மருத்துவ கழிவுகளை ஆய்வு செய்தனர். மருத்துவ கழிவுகளின் சாம்பிள்களை சேகரித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை கஸ்பா பகுதியில் முகாமிட்டிருந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட காட்டு யானைகளை வனத்துறையினர் தாவக்கரை வனப்பகுதிக்கு விரட்டினர். அப்போது தேன்கனிக்கோட்டை அஞ்சட்டி சாலையை குட்டிகளுடன் கடந்து சென்றன. அந்த சாலை வழியாக சென்ற வாகனங்கள் நிறுத்தப்பட்டன. யானை கூட்டத்தை வாகன ஓட்டிகள் கண்டு ரசித்தனர். கிறிஸ்துமஸ் புத்தாண்டை ஒட்டி புதுச்சேரி சூக்கா ஷோரூமில் எண்ணூறு கிலோ எடையில் பிரம்மாண்டமான கிங் காங் சாக்லேட் சிலை காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இரண்டு வாரம் கடுமையான உழைப்பின் பின்னர் இதனை உருவாக்கியுள்ளதாக சாக்லேட் சிலை வடிவமைப்பாளர் ராஜேந்திரன் தங்கராசு கூறினார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே நரசிங்கபுரம் நகராட்சி அலுவலகம் வாசலில் அமைக்கப்பட்டுள்ள குடிநீர் கேட் வால்வு கடந்த ஒரு மாதமாக பழுதாகி தண்ணீர் வீணாக சாலையில் செல்கிறது. இதை நகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தினர். தைப்பூசம் மற்றும் இருமுடி விழாவை ஒட்டி மதுரையிலிருந்து சென்னை செல்லும் வைகை Express ரயில் நாளை முதல் வரும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்தில் இரண்டு நிமிடம் நின்று செல்லும் என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது.
இரட்டை இலை சின்னம் குறித்து சூரியமூர்த்தி என்பவர் தொடர்ந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் முடிவெடுப்பதற்கான காலக்கெடுவை நீட்டிக்க சென்னை ஹைகோர்ட் மறுப்பு தெரிவித்துள்ளது. சென்னை வேளச்சேரி ஏரியில் தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு வீடுகள், ஐம்பத்து நான்கு வணிக பயன்பாட்டு கட்டிடங்கள் ஆகிய ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது தொடர்பாக பசுமை தீர்ப்பாயத்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வழக்கு ஐந்து ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாக அதிருப்தி தெரிவித்த அமர்வின் உறுப்பினர்கள் விசாரணையை ஜனவரி முப்பதாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். தேனி மாவட்டம் சுருளிப்பட்டியில் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. ஏழு பிரிவுகளாக நடந்த போட்டியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. சீறிப்பாய்ந்து சென்று முதல் மூன்று இடங்களை பிடித்த மாட்டு வண்டிகளுக்கும் சாரதிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வருகிற முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி திருவிழா துவங்க உள்ளது. முக்கிய நிகழ்வான சொர்க்கவாசல் திறப்பு ஜனவரி பத்தாம் தேதி நடக்கிறது. விழா ஏற்பாடுகளை திருச்சி மாவட்ட collector Pradeep Kumar, police commissioner Kamini, மாநகராட்சி கமிஷனர் சரவணன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வுக்கு கியூ ஆர் கோடு முறையில் அனுமதிச் சீட்டு வழங்குவது தொடர்பான ஆலோசனை நடக்கிறது என கலெக்டர் கூறினார்.
நீலகிரி மாவட்டம் ஜெகதளா பேரூராட்சியில் நடந்த மாதாந்திர கூட்டத்தில் எமரால்டு கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு தீர்மானம் நிறைவேற்றி கையெழுத்திடுவது குறித்து கவுன்சிலர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தலைவர் பங்கஜம் மற்றும் துணைத் தலைவர் ஜெய்சங்கர் வெளிநடப்பு செய்தனர். இருவரும் வெளிநடப்பு செய்ததை கண்டித்து திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் ஒன்பது பேர் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். கலெக்டருக்கு தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில் தலைவர் பங்கஜம், செயல் அலுவலர் செந்தில் முன்னிலையில் அந்த திட்டத்திற்கு கையெழுத்திட்டனர். புதுச்சேரியில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பஸ் கட்டணம் உயர்த்தப்பட்டது. இதற்கான அறிவிப்பை துணைநிலை கவர்னர் கைலாஷ்நாதன் உத்தரவின்படி போக்குவரத்து துறை கூடுதல் செயலர் சிவக்குமார் வெளியிட்டார். அதன்படி ஏசி வசதி இல்லாத நகர பேருந்துகளுக்கு குறைந்தபட்ச கட்டணம் ஐந்திலிருந்து ஏழு ரூபாயாகவும் அதிகபட்ச கட்டணம் பதிமூன்றிலிருந்து பதினேழு ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. நீதிமன்ற உத்தரவுப்படி வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புதுச்சேரியில் ஹெல்மெட் அணிவது கட்டாயம் என்று காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் ஹெல்மெட் குறித்த விழிப்புணர்வு நிகழ்வில் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்த கேள்விகளுக்கு பதிலளித்த இருபது பேருக்கு ஹெல்மெட் பரிசாக வழங்கப்பட்டது. அம்பேத்கர் பற்றி சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்ததாக கூறி மத்திய அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வலியுறுத்தி புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சியினர் ரயில் மறியலில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் செங்கல்பட்டு நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள தொள்ளாயிரத்து ஒன்பது ஏரிகளில் ஐநூற்று எழுபது ஏரிகள் முழு கொள்ளளவை எட்டியது. காஞ்சிபுரத்தில் பெரிய ஏரியான தென்னேரி முழு கொள்ளளவு எட்டி கலங்கள் வழியாக நீர் ஆர்ப்பரித்து விழுகிறது. ஈரோட்டில் விசைத்தறி உரிமையாளர்களை சந்தித்து பேசிய முதல்வர் ஸ்டாலின், ஒவ்வொரு மாதமும் மின்சாரம் கணக்கீடு செய்யும் முறையை அமல்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக உறுதியளித்தார்.
பயணிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த மலேசியாவின் பினாங்கு தீவுக்கு சென்னையிலிருந்து நாளை முதல் தினசரி விமான சேவை தொடங்குகிறது. ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டத்தில் வீடு கட்டுவதற்கான மின்சார உபகரணங்கள் வந்த பார்சலில் அழுகிய நிலையில் உடல் இருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் அங்கு வந்து உடலை கைப்பற்றி இது தொடர்பான விசாரணையை தொடங்கியுள்ளனர். ஈரோட்டில் இரண்டாவது நாளாக கள ஆய்வு மேற்கொண்ட தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஈரோட்டில் விரைவில் ஐடி பார்க் அமைக்கப்படும் என அறிவித்துள்ளார். பரந்தூர் விமான நிலைய பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதவாறு வெகு விரைவில் அமைய இருப்பதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா கூறினார். பரந்தூர் விமான நிலையத்திற்கான மாநில சார்பிலான அனைத்து பணிகளும் நிறைவடைந்தன. மத்திய அரசுக்காக காத்துக் கொண்டிருக்கிறோம் என்றார்.
அரையாண்டு தேர்வு தொடர் விடுமுறை மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி பொதுமக்கள் சொந்த ஊர் செல்ல வசதியாக சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதியுடன் அரையாண்டு தேர்வு முடிவடையும் நிலையில் நாளை முதல் சென்னையிலிருந்து முக்கிய நகரங்களுக்கு சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்து ஆறாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் ஏழாயிரத்து நாற்பது ரூபாயாகும். தொடர்ந்து மூன்றாவது நாட்களாக தங்கம் விலை குறைந்து வருவதால் நகை பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தங்கத்தைப் போலவே வெள்ளியும் குறைந்துள்ளது. வெள்ளி கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தொன்னூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. திருப்பதியிலிருந்து சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த சப்தகிரி Express ரயிலின் டிரைவர் யுகேந்திரன் என்பவருக்கு திடீரென வயிற்று வலி ஏற்பட்டது. ரயிலை திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தினார். உடனே அவரை திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். டிரைவர் இன்றி மூன்று மணி நேரமாக ரயில் நின்று கொண்டிருந்ததால் சப்தகிரி எக்ஸ்பிரஸில் பயணித்த பயணிகள் அந்த வழியாக வந்த மின்சார ரயிலை பிடித்து சென்னை சென்ட்ரல் புறப்பட்டனர். இந்த சம்பவம் பற்றி ரயில்வே அதிகாரிகள் விசாரணை நடத்துகின்றனர். ஜெய்ப்பூர் பெட்ரோல் பங்கில் ஏற்பட்ட தீ விபத்தில் நான்கு பேர் பலியாகினர். பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். பெட்ரோல் பங்கில் நிறுத்தியிருந்த சிஎன்ஜி டேங்கர் லாரி மீது மற்றொரு லாரி வந்து மோதியதால் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பனிரெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரி பகுதிகளில் இன்று முதல் ஏழு நாட்கள் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. அத்திப்பட்டு எண்ணூர் ரயில் நிலையங்களுக்கிடையே உயர் மின்னழுத்த கம்பி அறுந்து விழுந்தது. இதன் காரணமாக அந்த வழித்தடத்தில் சுமார் ஒரு மணி நேரம் ரயில் சேவை பாதிக்கப்பட்டது. பயணிகள் அவதியடைந்தனர். ரயில்வே ஊழியர்கள் துண்டிக்கப்பட்ட மின்சார ஒயரை சரி செய்த பின்னர் ரயில்கள் இயக்கப்பட்டன. பத்திரிகையாளர்கள் குடும்ப உதவி நிதியை பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மேலும் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்தவர்கள் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம், ஐந்து ஆண்டுகள் பணிபுரிந்தவர்கள் குடும்பத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் உதவி நிதியாக உயர்த்தப்பட்டுள்ளது.
தமிழகம் முழுதும் உள்ள இருபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட ரவுடிகளின் பெயரில் உள்ள சொத்து விவரங்களை சேகரிக்க காவல்துறை சார்பில் வருவாய்த்துறைக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளது. ரவுடிகளுக்கு பின்புலமாக உள்ள நிதி ஆதாரங்களை கண்டறியும் பணியும் நடக்கிறது. இதில் சந்தேகத்திற்குரிய நாற்பத்தோரு ரவுடிகளின் சொத்துக்கள் குறித்து விசாரணை நடக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதானவர்களில் ஒருவரான திருவேங்கடம் என்பவர் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். இந்நிலையில் என்கவுண்டர் தொடர்பான மேஜிஸ்ட்ரேட் விசாரணை அறிக்கை அரசுக்கு கிடைத்ததும் வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்ற தயாராக உள்ளோம் என அரசு தரப்பில் கோர்ட்டில் தெரிவிக்கப்பட்டது. கள்ளச்சாராய வழக்கில் கைது செய்யப்பட்ட இருபத்தி மூன்று பேரின் நீதிமன்ற காவல் நேற்று முடிவடைந்தது. அதைத் தொடர்ந்து காணொலி காட்சி மூலம் ஆஜரான இருபத்தி மூன்று பேரின் நீதிமன்ற காவலை வரும் ஜனவரி இரண்டாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி ஸ்ரீராம் உத்தரவிட்டார்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்த ஆ குறும்பபாளையத்தில் கார் கண்ணாடியில் எழுதியதாக கூறி ஒன்பது வயதான சிறுவன் சத்யவாசன் என்ற சிறுவனை மோகன் என்ற இளைஞர் தனது வீட்டிற்குள் அழைத்து சென்று சரமாரியாக அடித்துள்ளார். சிறுவனின் அலறல் சத்தம் கேட்டு ஓடிவந்த செல்வராஜ் மற்றும் கருப்பாத்தாள் ஆகியோரையும் மோகன் கத்தியால் குத்தி தப்பி ஓடினான். தகவல் அறிந்த சேவூர் போலீசார் மூவரையும் தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். தலைமறைவான மோகனை போலீசார் தேடுகின்றனர். திருப்பத்தூரில் அரசு மருத்துவர் வீட்டில் வீட்டு வேலை செய்வது போல் நடித்து இருபத்தைந்து சவரன் நகையை திருடிய விக்னேஷ், மல்லிகா தம்பதியை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இருபது சவரன் நகையை மீட்ட போலீசார் இருவரையும் திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் சிறையில் அடைத்தனர்.
பெரம்பலூரை அடுத்த வேலூர் கிராமத்தில் உள்ள நான்கு கோயில்கள், பொம்மனப்பாடி கிராமத்தில் உள்ள ஒரு கோயில் என ஐந்து கோயில்களில் திருட்டு போனது. பூட்டை உடைத்து உள்ளே சென்ற மர்ம நபர்கள் உண்டியலில் இருந்த பணம் மற்றும் கோயில்களில் இருந்த ஆறு சவரன் தங்க நகைகளை திருடிச் சென்றனர். பாடாலூர் போலீசார் மர்ம நபர்களை தேடுகின்றனர். கொடைக்கானல் நாயுடுபுரம் பகுதியில் இறந்து கிடந்த காட்டுப்பன்றியை வீட்டுக்கு எடுத்துச் சென்று சிலர் சமைத்தனர். வனத்துறையினர் விரைந்து சென்று காட்டுப்பன்றியை சமைத்துக் கொண்டிருந்த கிருஷ்ணன், செந்தில்குமார், விஜயகுமார் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களுக்கு தலா இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. கன்னியாகுமரி அருகே உள்ள அஞ்சு கிராமம் பால்குளத்தில் வசித்து வந்தவர் மாரிமுத்து. இவரது மனைவி சந்தியா, வயது முப்பது. நடத்தையில் ஏற்பட்ட சந்தேகத்தால் மாரிமுத்து சந்தியாவை அரிவாளால் வெட்டி கொலை செய்தார். உடல் பாகங்களை துண்டு துண்டாக வெட்டி வீச முயன்றார். அப்பகுதி மக்கள் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். போலீசார் மாரிமுத்துவை கைது செய்து விசாரிக்கின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீஜு. அருமனையில் இருந்து குழித்துறைக்கு பைக்கில் சென்றார். அண்டுகோடு தபால் நிலைய வளைவில் சென்றபோது எதிரே வந்த பைக்குடன் நேருக்கு நேர் மோதினார். இதில் எதிரே பைக்கில் வந்த அபி, ஸ்ரீஜு ஆகியோர் படுகாயமடைந்தனர். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்ட அபி பலியானார். ஸ்ரீஜு சிகிச்சை பெற்று வருகிறார். விபத்து தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. சேலம் மாவட்டம் நடுவலூர், புனல்வாசல், தொடவூர் பகுதிகளில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட ஆறு வாலிபர்களை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து அரை கிலோ கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த வசந்தம் நகர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி பிரதாப்பின் வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்த கொள்ளையர்கள் மூன்று சவரன் தங்க நகை மற்றும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்து தப்பினர். இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை கிளாக்காடு பகுதியில் விவசாய நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த நூற்று நான்கு கிலோ எடை கொண்ட இருபத்தோராயிரத்து ஐநூறு கஞ்சா செடிகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக அதே கிராமத்தைச் சேர்ந்த பர்வதம், கோவிந்தன் ஆகியோரை கைது செய்த போலீசார் விசாரித்து வருகின்றனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே மகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட எல்லை பாதுகாப்பு படை வீரர் போக்சோவில் கைது செய்யப்பட்டார். இதேபோல் மயிலாடுதுறை அருகே சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்த சரித்திர பதிவேடு குற்றவாளிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அம்பத்தூரில் கஞ்சா போதையில் வந்த மூன்று பேர் சாலையில் சென்றவர்களை கொடூரமாக தாக்கியதில் ஐந்து பேர் படுகாயமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மூன்று பேரையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது.
ஹேஷ்டேக்குகளை பயன்படுத்துவதை நிறுத்தவும். சிஸ்டத்துக்கு இனி அவை தேவையில்லை. ஹேஷ்டேக் அசிங்கமாக தெரிகின்றன என எலான் மஸ்க் கூறியுள்ளார்.
இருநூற்று முப்பத்தொன்பது பேருடன் மாயமான எம் ஹெச் முன்னூற்று எழுபது மலேசிய விமானத்தின் சிதைந்த பகுதிகளை தேடும் பணியை பத்து ஆண்டுக்கு பிறகு மீண்டும் தொடங்க திட்டமிட்டுள்ளதாக அந்தோனி லோக் சியூ ஃபுக் தெரிவித்துள்ளார். சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் இருந்து ஓய்வு பெற்ற நாளன்று தமக்கு முன்னாள் வீரர்கள் சச்சின், கபில்தேவ் ஆகியோர் தொலைபேசியில் அழைத்து வாழ்த்திய ஸ்கிரீன்ஷாட்டை அஸ்வின் வெளியிட்டுள்ளார். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு யாராவது என்னிடம் ஒரு ஸ்மார்ட் போன் வைத்திருப்பேன், இந்திய கிரிக்கெட் வீரராக எனது கடைசி நாள் அழைப்பு பதிவு இப்படி இருக்கும் என சொல்லியிருந்தால் எனக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கும். நன்றி சச்சின் மற்றும் கபில்தேவ் பாஜி என அஸ்வின் கூறியுள்ளார்.
இயக்குநர் வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியர் உள்ளிட்டோர் நடித்துள்ள விடுதலை டூ படம் இன்று வெளியாகியுள்ளது. சென்னை காசி தியேட்டரில் படம் பார்த்த இயக்குநர் வெற்றிமாறனிடம் லோக்சபாவில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியது பற்றிய செய்தியாளர்களின் கேள்விக்கு அமித்ஷாவின் பேச்சு கண்டனத்துக்குரியது என பதிலளித்தார்.
சென்னையில் நடந்த சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த படத்திற்கான விருதை அமரன் திரைப்படம் தட்டிச் சென்றுள்ளது. படத்தின் இயக்குநர் ராஜ்குமார் பெரியசாமிக்கும் தயாரிப்பாளர் மகேந்திரனுக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. அதேபோல சிறந்த படத்திற்கான பிரிவில் இரண்டாம் இடத்தை லப்பர் பந்து படம் பிடித்துள்ளது. படத்தின் இயக்குநர் தமிழரசன் பச்சமுத்து, தயாரிப்பாளர் லட்சுமணன் ஆகியோருக்கு தலா ஐம்பதாயிரம் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. சென்னையில் நடந்த சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த நடிகருக்கான விருதை மகாராஜா படத்திற்காக நடிகர் விஜய் சேதுபதிக்கும், சிறந்த நடிகைக்கான விருதை அமரன் படத்திற்காக நடிகை சாய் பல்லவிக்கும் வழங்கப்பட்டது.
கன்னட சினிமாவின் பிரபல நடிகர் சிவராஜ்குமார், வயது அறுபத்தி இரண்டு, தமிழில் ஜெயிலர், கேப்டன் மில்லர் படங்களிலும் நடித்தார். இவருக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்காக சிகிச்சை மேற்கொள்ள அமெரிக்கா சென்றார். முன்னதாக பெங்களூருவில் செய்தியாளர்களிடம் பேசிய சிவராஜ்குமார், புற்றுநோய் என்றதும் கொஞ்சம் பயம் வந்துவிட்டது. பரிசோதனையில் பயப்படும் அளவுக்கு ஒன்றுமில்லை என தெரிந்தது. அமெரிக்காவில் சிகிச்சை முடித்ததும் நல்லபடியாக இந்தியா திரும்புவேன் என்றார்.
அல்லு அர்ஜுன் நடிப்பில் சமீபத்தில் புஷ்பா டூ படம் வெளியாகி ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் வசூலை கடந்துள்ளது. இப்படத்தின் சிறப்பு காட்சி தியேட்டர் ஒன்றில் நடந்தபோது அதில் அல்லு அர்ஜுன் பங்கேற்றார். இதனால் அங்கு ஏற்பட்ட நெரிசலில் பெண் ஒருவர் பலியானார். அவரது மகன் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார். இருந்தாலும் அவர் மூளைச்சாவு அடைந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்விவகாரத்தில் கைதாகி ஜாமீனில் வந்துள்ளார் அல்லு அர்ஜுன். இதுபற்றி இயக்குநர் ராம்கோபால் வர்மா கூறுகையில், சில ஆண்டுகளுக்கு முன் கிஷன கிஷனம் என்ற படத்தை இயக்கினேன். அப்போது அதில் நடித்த ஸ்ரீதேவியை காண ஏராளமான ரசிகர்கள் கூடியதால் நிகழ்ந்த நெரிசலில் மூன்று பேர் உயிரிழந்தனர். இதற்காக போலீசார் ஸ்ரீதேவியை சொர்க்கத்திற்கு சென்று இப்போது கைது செய்வார்களா? சினிமாக்காரர்கள் புகழ் பெற்றது ஒரு குற்றமா என கேள்வி எழுப்பியுள்ளார். துல்கர் சல்மான் நடிப்பில் சமீபத்தில் வெளியான லக்கி பாஸ்கர் படம் ஹிட்டானது. அடுத்து மலையாளத்தில் ஆர்டிஎக்ஸ் பட இயக்குநர் நகாஷ் ஹிதாயத் இயக்கத்தில் நடிக்க உள்ளார் துல்கர் சல்மான். இதை இவரே தயாரிக்கவும் செய்கிறார். தற்போது இப்படத்தில் நாயகியாக பிரியங்கா மோகனும் வில்லனாக எஸ் ஜே சூர்யாவும் நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளனர். விரைவில் படப்பிடிப்பு துவங்க உள்ளது. அஜித்தின் விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ஆகிய படங்கள் அடுத்த ஆண்டு வெளியாக உள்ளன. இதை அடுத்து கார் ரேஸில் பங்கேற்கும் அஜித் அதை முடித்ததும் ஐந்தாவது முறையாக மீண்டும் சிவா இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிப்பதாக தகவல் வந்தது. ஆனால் இப்போது வெங்கட் பிரபுவும் அஜித்திடத்தில் ஒரு கதை சொல்லியிருக்கிறாராம். இவர்களில் யார் படத்தில் அஜித் நடிப்பார் என்பது விரைவில் தெரியவரும். நடிகர் ஜெய் தற்போது பிரதாப் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடித்து வருகிறார். அவருக்கு ஜோடியாக பிரக்யா நக்ரா நடிக்க முக்கிய வேடத்தில் சத்யராஜ், யோகி பாபு உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். தலைப்பு வைக்காமலேயே படப்பிடிப்பு நடந்து வந்த நிலையில் தற்போது பேபி அண்ட் பேபி என பெயரிட்டு முதல் பார்வை போஸ்டரை வெளியிட்டுள்ளனர். குடும்ப சென்டிமெண்ட் கலந்த நகைச்சுவை படமாக தயாராகிறது. படம் இறுதிக்கட்டத்தில் உள்ளது.